சித்தர்கள் வணக்கம். சித்தா Dr. Sangeetha பேசுகிறேன். மார்கழி மாதம் அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப குளிர்ச்சியான மாதம், ரொம்பவே பிடித்த மாதம், பூஜைகளுக்கு உகந்த மாதம், கலர் கோலங்களுக்கு உகந்த மாதம். அதே சமயத்தில் இந்த சளி, இருமல், தும்மல், வீசிங் உள்ள பிரச்சனைகள், காய்ச்சல், இந்த மாதிரியான பிரச்சனைகளும் நிறைந்திருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த சமயங்களில் வந்து பனி அதிகமாகவும் குளிர்ச்சி அதிகமாகவும் இருக்கும் பொழுது நம்மளுடைய உடலில் எதிர்ப்பு சக்தியும் கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா? இந்த மாதத்தில் நம்ம என்னெல்லாம் பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இதுவரை நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா Dr. Sangeetha சித்தாண்ட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா மருத்துவம் சார்ந்த பல்வேறு விதமான வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஸோ நீங்கள் அதை வீட்டில் இருந்தபடியே எளிமையான முறையில் பயன்படுத்துறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மார்கழி மாதம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே பார்த்தோன்னா எல்லாருமே மேக்ஸிமம் வந்து பூஜை முறைகளில் விடியற்காலை பொழுதில் எழுந்திருக்கும் போது நமக்கு பல்வேறு விதமான, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நமக்கு நிறைய வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுது. ஏன் அப்படின்னா யூஸ்வலாக வந்து தேவர்களுக்கு விடியற்காலை பொழுது அப்படின்றது இந்த மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய விடியற்காலை பொழுதும் ஒரே மாதிரியான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த காலத்தில் நமக்கு வந்து பார்த்தோன்னா இந்த காலை நேரம், அதாவது 3 மணியிலிருந்து நமக்கு ஆக்சிஜன் வந்து ஈஸியாக நிறைய கிடைக்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக ஆக்சிஜனை விட ஓசோன் நிறைய கிடைக்கக்கூடியதாக இருக்கும்ன்றனால நமக்கு ஒரு வருடத்திற்கு தேவையான அளவு எதிர்ப்பு சக்தியை வந்து இந்த மாதத்திலேயே நம்ம கிடைக்க, அதாவது பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால்தான் இதை வந்து காலை நேரத்தில் எழுந்திரிச்சு நீராடிட்டு, அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து அதாவது நிறைய பெரிய பெரிய கோலங்கள்லாம் போடுறதுக்கு காரணம் அதுலேயுமே நம்மளுடைய அதாவது மருத்துவத்தை தான் புகுத்தியிருக்காங்க. அதாவது குனிஞ்சு கொண்டு வந்து கோலமிடும்போது, அதாவது திரிகோண ஆசன முறை மாதிரி இருக்கும். ஸோ வயிற்று பகுதிக்கும் கர்ப்பப்பைக்கும் பார்த்தோம்னா நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் பூஸ்ட் ஆகக்கூடியதாக இருக்கும். ஸோ காலை நேரத்தில் அந்த நிறையா வந்து ஆக்சிஜனோட ஓசோனாக நமக்கு கிடைக்கும் பொழுது அந்த நேரத்தில் வந்து நம்ம எழுந்து வேலைகள் செய்யும்போது நம்மளுடைய அடிவயிற்று பகுதிக்கு நல்ல அதாவது இரத்த ஓட்டம் வந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா அந்த பனிக்காலங்களில் நிறைய தொந்தரவுகள், கபம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் இது ஒரு முக்கியமான காலமாக இருக்கக்கூடியது. உணவுகளில் வந்து குளிர்ச்சியை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளான அதாவது வெண்டைக்காய், வாழைத்தண்டு, பூசணிக்காய், அதுபோல் வந்து வாழைப்பழம், புதினா, முள்ளங்கி, இது போன்ற உணவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா இந்த சளி பிரச்சனை கொஞ்சம் ஏற்படாமல் நம்ம பார்த்துக்கொள்ள முடியும். அதுபோல் இனிப்பு வகைகள், ஏன்னா பொதுவாக இனிப்பு சுவையே வந்து என்ன பண்ணும்னா மண் ப்ளஸ் நீரா, அதாவது உடலில் வந்து நீர்த்துவத்தை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்போ நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த காலங்களில் சளி பிடிக்கும் இல்லையா, நம்ம குளிர்ச்சியான உணவுகளையோ அல்லது வந்து இனிப்பு சுவையுடைய உணவுகளை வந்து தவிர்த்துக்கும் போது நம்ம இந்த கபம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் தவிர்த்து கொள்ளலாம். வேற என்ன பண்ணணும் அப்படின்னா, எண்ணெய் குளியல் அப்படின்றது கபம் சார்ந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சுக்கு தைலம், அரக்கு தைலம், நம்மளுடைய ஸ்பெஷலான வந்து டிக்காமல்லி தைலம், இதெல்லாமே வந்து பார்த்தோம்னா கபம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் வந்து தடுக்கக்கூடியது. இதை நம்ம வாரம் இருமுறை வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோலையுமே எண்ணெய் குளியல் வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த டிக்காமல்லி தைலத்தை என்ன பண்ண சொல்லுவோம், தலையிலேருந்து பாதம் வரையிலும் வந்து அப்ளை பண்ண சொல்லுவோம். தலையில் நல்ல வேர் பகுதிகளில் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிடம் கழித்து குளிக்கும் பொழுது ஷீக்காயோ அல்லது அரைப்பு மாதிரி வந்து பயன்படுத்தி குளிக்கும் பொழுது உடலினுடைய எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். அதே சமயத்தில் உடல் சூட்டை குறைக்கும், சளி பிடிக்காமலும் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எண்ணெய் குளியல் நம்ம ஒவ்வொரு மாதங்கள்லையுமே பயன்படுத்திக்கணும். எந்த மாதங்கள்லையுமே வந்து எண்ணெய் குளியலை பயன்படுத்தும் போது இந்த பனி சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், டயபெட்டிக் இருக்கவங்களா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி சளி பிரச்சனைகள் இருக்கவர்கள் எல்லாருக்குமே காது வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கணும். ஏன்னா மேக்ஸிமம் வந்து சளி பிடிக்கிறதே நம்ம மூக்கு வழியாக சுவாசிக்கக்கூடிய காற்று நம்ம சில்னஸாக இருந்துச்சு அப்படின்னா உள்ளே போகும்போது அதை வந்து சூடு செய்து உள்ளே அனுப்பக்கூடியதும், அது போல் வெப்ப காற்றாக இருக்கும்போது அதை குளிர்த்து வந்து உள்ளே அனுப்பும். அந்த மாதிரி வந்து அந்த வெப்பநிலை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இயல்பு மூக்கிற்கு உண்டு. காது வழியாக போகக்கூடிய சில்னஸ் காற்று வந்து என்ன பண்ணும்னா இந்த மாதிரி சளி தன்மையை உண்டாக்குறது, காதில் வந்து அந்த இரைச்சல் ஏற்படுத்துறது, டினிட்டஸ் என்று சொல்லக்கூடிய காது இரைச்சல் ஏற்படுத்தக்கூடியது, மூக்கடைப்பு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இந்த பனிக்காலங்களில் குறிப்பாக வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் கூட முகவாதம் ஏற்படுவதும் இந்த பனிக்காலங்களில் இயல்பாக நடக்கக்கூடியதாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஃபேஷியல் நர்வோட பிரான்ச்சஸ் வந்து காது ஓரத்தில் வரும்போது ஒரு 5 கிளைகளாக பிரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த கிளைகள் வந்து பார்த்தோன்னா அந்த ஃபேஷியல் நர்வோட இது வந்து பிரான்ச்சஸ் வந்து காது வழியாக போகக்கூடிய அந்த சில்னஸ் காற்றினால் பாதிக்கப்படக்கூடிய தன்மையும் ஏற்படும். ஸோ முடிந்த வரைக்கும் காதை வந்து அடைச்சி வச்சுக்கிறது, நீங்கள் காட்டன் வச்சோ இல்லை ஸ்கார்ஃப் மாதிரி கட்டிட்டோ காது பகுதியை குளிர்ச்சி ஏற்படாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா முடிந்த வரைக்கும் இந்த சளி தொல்லைகள்ல இருந்து தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வெந்நீர் மாதிரி பயன்படுத்திக்கலாம். வெந்நீரில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு துளசி இலையோ, ஒரு நாளைக்கு வெற்றிலை, ஒரு நாளைக்கு கற்பூரவள்ளி, ஒரு நாளைக்கு வந்து தூதுவளை, இந்த மாதிரியான மிளகு ஒரு நாளைக்கு, இந்த மாதிரி வந்து தண்ணியை வந்து நம்ம என்ஹான்ஸ் பண்ணி யூஸ் பண்ணும்போதும் இந்த சளி தொல்லைகள் ஏற்படாமல் இருக்கக்கூடியதாக இருக்கும். முடிந்த வரைக்கும் அடிக்கடி வந்து ரசம் பயன்படுத்தும் போது, ஏன்னா நம்மளுடைய ரசம் அப்படின்றது சாதாரண ஒரு உணவுப் பொருள் மட்டும் இல்லை, அதில் வந்து நிறைய மருத்துவ குணம் சேர்ந்தது.
ஏன்னா அதில் நம்ம பயன்படுத்தக்கூடிய சீரகமாக இருக்கட்டும், மிளகு, அது போல் வந்து பூண்டு, இதெல்லாமே வந்து ஒரு எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மருந்தாக தான் நம்மளுடைய ரசம் இருக்கும். ஸோ அதுலேயுமே நீங்கள் வந்து கொஞ்சம் தூதுவளை மாதிரி ஒரு நாளைக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சளி சார்ந்த பிரச்சனைகள்ல இருந்த வீசிங் இதெல்லாம் வராமலும் நமக்கு வந்து பாதுகாப்பு தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் வந்து வீட்டினுடைய உள்பகுதியில் வந்து ரொம்ப குளிர்ச்சியானதாக இருக்கும். ஃப்ளோர்ஸ் வந்து அந்த மார்பிள்ஸ் எல்லாம் போட்டிருக்கும்போது ரொம்ப சில்னஸாக இருக்கும் இல்லையா? கிரானைட்டு மார்பிள்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உள்பகுதி அந்த செப்பல்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த குளிர்ச்சினாலையும் நமக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான குளிர்காலங்களில் பனிக்காலங்களில் நம்ம பாதிக்கப்படாமல் பாதுகாப்பாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இது போன்ற பல்வேறு விதமான மருத்துவம் சார்ந்த வீடியோஸ் போட்டுட்ருக்கோம் இல்லையா? கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சித்தர்கள் வணக்கம்.